இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் சமீபத்தில் நம்ம Thalapathy Vijay அவர்கள் பற்றியும் நம்ம ஏகே சார் பற்றியும் வந்து பாராட்டி சொல்லியிருக்காரு. அதாவது சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் வந்து பேசிய நம்ம சிறுத்தை சிவாவுடைய விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ வந்து ரசிகர்கள் தொடர்ந்து அஜித்குமார் அவர்களுடன் அடுத்த படம் எப்போது அப்படின்னு வந்து கேட்டுட்டு வந்தாங்க. அதுக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு, எல்லாம் சரியாக அமையும் போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு படத்தின் ஜானர் குறித்து ரகசியம் காக்கப்படுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அஜித் சார் தனது ஆர்வங்களான ரேசிங்லையும் சினிமாவையும் இரண்டையும் அழகாக சமநிலைப்படுத்தி வராரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதோட விஜய் சாரை பற்றி பேசக்குள்ளேயும் அவர் ஒரு புதிய பயணத்தை தொடங்கியிருக்காரு. அஜித் சார் மற்றும் விஜய் சார் இருவருமே உண்மையிலேயே ஊக்கமளிக்கும் ஆளுமைகள் அப்படின்ற மாதிரி பாராட்டியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.